பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஃபாத்திமா பின்த் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணலாரின் இளைய மகளாவார்கள். நபித்துவம் கிடைப்பதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் பைத்துல்லா என்ற இறை ஆலயத்தை கட்டுகிற தருணத்தில் பிறந்தார்கள். மக்கத்து வாழ்க்கையில் இஸ்லாத்திற்காக பல்வேறு துன்பங்களை சகித்தார்கள். பிறகு ஹிஜ்ரத் செய்து மதினா சென்றார்கள். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் திருமணம் நடந்தது. அவரின் வாழ்க்கை பெண் இனத்திற்கே ஓர் எடுத்துக்காட்டாகும். அண்ணலாரின் நான்கு புதல்வியர்களில் அதிக பாசத்திற்குரியவராக இருந்ததும் வீட்டு வேலைகளை தாமே செய்து கொள்வார்கள். திருகை கல் அரைப்பதினால் கைகளில் தழும்பேறி போயிருந்தது. வீட்டில் பணிப்பெண் யாரும் இல்லை, போதும் என்ற மனம் படைத்தவர். அவரை பற்றி அண்ணலார் பின்வருமாறு கூறினார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஆசியா ஆகிய நால்வரின் வாழ்க்கை உலக பெண்மணிகளுக்கு முன்மாதிரியாகும் என கூறினார்கள். உண்மை உரைப்பதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் ஒப்பற்று விளங்கினார்கள். அண்ணலாரின் வஃபாத்திற்கு ஆறு மாதங்களுக்கு பிறகு ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு ரமலான் மாதம் பிறை மூன்றில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தானார்கள். ஜன்னத்துல் பக்கீலே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாருங்க, நான்கு பெண்மணிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவன் கூடியிருக்காங்க. அப்போ நம்ம வீட்டு பெண்மணிகள் இவருடைய வாழ்க்கை வரலாறுகளை தெரிஞ்சு அவங்கள்ட்ட எந்த உயர் பண்பால் அப்படி அவங்க அழைக்கப்பட்டாங்களோ அதை கொஞ்சம் நம்மளுமே உள்வாங்கிறதுக்கு நம்ம வீட்டு பெண்கள்கிட்ட சொல்லலாம். இந்த நாலு பேர்த்த நம்ம சாசனம் சிறந்த சொல்லியிருக்காங்க, ஏதாச்சும் யூடியூப்பில் போட்டு கொஞ்சம் கேட்டு எனக்கு அந்த வரலாறு சொல்லுன்னு கேட்கலாம். கேளுங்கன்னு சொல்லக்கூடாது. யூடியூப்பில் போட்டு அடித்தா தான் வருது, எல்லாமே வருது. சைத்தான் அதுதான், ஆலிமும் அதுதான். கேட்டு என்ன செய்யுங்க, நான் ஒரு நைட் எனக்கு அதுக்கு வரலாறு சொல்லுங்கன்னு கேட்டோம்னா அவங்களுக்கும் தெரிஞ்சிடும், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். யார் யார்? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆசியா அம்மையார். ஆசியா அம்மையார் யார்? ஃபிரௌனுடைய மனைவி. ஃபிரௌனுடைய மனைவி அவ்வளோ சொத்து பத்து செல்வங்கள் பேரரசியாக இருந்தும் தூக்கி எறிஞ்சிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த அந்த தீனை அழகாக கபூல் செஞ்சாங்க. கபூல் செஞ்சது மட்டும் இல்லை, அது கபூல் செஞ்சதுனால அவங்க எவ்வளோ பெரிய துன்பங்கள் அனுபவிச்சாங்க. அதனால நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் ஆசியா அம்மையார். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல்.
இரவு பகலின் மாற்றம். இவ்வுலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை இரவும் பகலும் குறிப்பிட்ட நேரத்தில் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இரவில் திடீரென்று சூரியன் உதயமாகி பகலானது என்றோ அல்லது நண்பகலில் சூரியன் மறைந்து இரவு வந்துவிட்டது என்றோ நாம் எப்போதும் கேள்விப்பட்டதில்லை. தனக்குரிய நேரத்தை விட ஒரு வினாடி முன்னதாகவோ இரவோ பகலோ ஏற்படுவதில்லை. மறைவான இந்த நியதியை அல்லாஹ் ஒருவன் மட்டுமே இயக்கிக் கொண்டிருக்கின்றான். பாருங்க, ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு அளவில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அது கொஞ்சம் மாறிடுச்சுனாலும் விண்வெளியில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுரும் மா பரப்பில். ஒரு ஃபர்லை பற்றி மூன்றாவது தலைப்பு, மனைவியின் சொத்தில் கணவனின் பங்கு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னும் உங்கள் மனைவியர் விட்டு சென்றதில் அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தால் உங்களுக்கு பாதி பாகம் உண்டு, அவர்களுக்கு பிள்ளை இருந்தால் அவர்கள் விட்டு சென்றதிலிருந்து கால் பாகம்தான். இதுவும் அவர்கள் செய்திருக்கிற மரண சாசனத்தினையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னர்தான் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். நான்காவது தலைப்பு, ஒரு சுன்னத்தை பற்றி. துஆவின் முடிவில் கையை முகத்தில் தேய்த்தல். நபிசாஸ்லாம் அவர்கள் குர்ஆனில் நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், துவாவை நிறைவு செய்யும் போது தம் முகத்தில் கைகளால் தடவுவார்கள். நபிசாஸ்லாம் அவர்கள் துவாவை நிறைவு செய்யும் போது தம் முகத்தால் கைகளால் தடவுவார்கள். இந்த ஹதீஸை, இந்த காட்சியை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திருமதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நாற்பது லட்சம் நன்மைகள். நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், எவர் கீழ்காணும் துவாவை நாளொன்றுக்கு பத்து விடுத்தம் ஓதுவாரோ அவருக்காக அல்லாஹ் தஆலா நாற்பது லட்சம் நன்மைகளை எழுதிடுவான். ரப்பனா ரப்புன் அல்லாஹ் அல்லதி ஃபிஸ் சமாஇ தகத்தஸ இஸ்முக அம்ருக ஃபிஸ் சமாஇ வல் அர்லி கமா ரஹ்மத்துக ஃபிஸ் சமாஇ ஃபஜஅல் ரஹ்மத்தக ஃபில் அர்லி யக்ஃபிர் லனா ஹூபனா வ ஹதாயானா அன்த ரப்பு த்யயிபி உன்சில் ரஹ்மத மின் ரஹ்மதிக வ ஷிஃபாஅன் மின் ஷிஃபாஇக அலா ஹாதல் வஜஇ. சால அந்த துவாவை யாருக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நம்ம ஃபோனில் தமிழ்லேயே கூட எழுதி அமைச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை ஓதுவதனால் நாற்பது லட்சம் நன்மைகள். மறுமையில தராசில் ஒரு நன்மை கிடச்சா சொர்க்கம் பேர்லான்லாம் தேடி சொந்த சொந்தமாக சொந்தக்காரங்கெல்லாம் மறுமையில தேடி தேடி சுற்றி சுற்றி வருவாங்களாம், யாரும் தர மாட்டாங்க அன்னைக்கு. ஆனால் நாற்பது லட்சம் நன்மை. அல்லாஹ் அந்த துவாவை தினைக்கு ஓதக்கூடிய பாக்கியத்தை பத்துன்னா ஒரு வக்துக்கு ரெண்டு ரெண்டு ஓதுனா கூட போதும். ஏன்னா ஒரு இது ஓதுல எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து செகண்டு கூட வராது. வக்துக்கு ரெண்டு ரெண்டு ஓதுனாலும் அஞ்சு வக்துக்கு பத்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த துவா முடிஞ்சால் நம்ம ஒரு இது போட்டு அங்கே வச்சிடலாம் மேலே அங்கே வச்சு இன்ஷா அல்லாஹ். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. வட்டியை புசிப்பதன் வேதனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மெஹ்ராஜ் பயணத்தில் சில மனிதர்களை கண்டேன். அவர்களின் வயிறு பானையை போன்று பெரிததாகவும் அதற்குள் பாம்புகள் நெளிந்து கொண்டிருப்பதையும் கண்டேன். இவர்களை பற்றி விசாரித்த போது இவர்கள்தான் வட்டியை புசித்தவர்கள் என ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள்.
ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்திடம் சொல்லப்பட்டது என்ன? உலகத்திடம் சொல்லப்பட்டது என்ன? லசத் இப்னு ஹக்கீம் சலத் சலத் இப்னு ஹக்கீம் அறிவித்ததாவது, உலகமே, எவர் உன்னை விட்டு ஓடுகிறாரோ அவருக்கு சேவகம் செய்திடு, எவர் உனக்கு முன்னுரிமை அளிப்பாரோ அவரை நீ சேவகனாக ஆக்கிக்கொள் என உலகுக்கு வஹி அறிவிக்கப்பட்டதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என நபிகளார் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமை நிலைமைகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சூரியன் ஒளி இல்லாததாக சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் ஒளி இழந்து உதிர்ந்து விழும்போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, கர்ப்பமுடைய ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்படும் போது, காட்டு மிருகங்கள் மனிதர்களுடனும் இதர பிராணிகளுடன் ஒன்று சேர்க்கப்படும் போது, கடல்கள் தீ மூட்டப்படும் போது என்ன நடக்கும்? அந்நேரம் ஒவ்வொருவரும் தாம் கொண்டு வந்துள்ள அமல்களை விளங்கிக் கொள்வார்கள். அதாவது தான் மறுமை மறுமை நாளுடைய நிகழ்வுகள் இதெல்லாமே. சூரா தக்வீர். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தாடை வலிக்கு சிகிச்சை. ஒரு தடவை அப்துல்லாஹ் பின் ரவாஹர் ரலியல்லாஹு அவர்கள் அன்னலாரின் சமூகம் சென்று தமது தாடையில் வலி இருப்பதாக முறையிட்டார்கள். அப்போது அன்னலார் அவர்களை அருகே அழைத்து வலியுள்ள இடத்தில் தமது திரு முபாரக்கான கரத்தை வைத்து ஏழு முறை இந்த துவாவை ஓதியதும் சுகம் கிடைத்தது. அல்லாஹும்ம அதுஹிபு அன்ஹு சூஅ மா யஜிது வ ஃபஹ்ஷஹு பிதாவத்தி நபியிக்கல் முபாரக்கில் மக்கீன் இந்தக. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு கோரி இன்னும் அவன் பக்கமே நீங்கள் மீறுங்கள் என சூரா ஹூதிலே அடியார்களுக்கு அறிவுரை பகர்கிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி நம்மளை ஏவினானோ அதை விட்டு நாம் தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து முக்காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம படிக்கிறது எல்லாமே நம்மளோட யூடியூப் சேனலில் டெய்லியுமே பதிவேற்றம் செஞ்சிடறோம். இதோட இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது பார்ட். தேவைன்னா நம்ம அந்த சேனல் லிங்க் வாங்கி டெய்லியும் இதை தெரிஞ்சுக்கோங்க. மேலே ஒரு ஹதீஸ் படித்தோம், இப்போ நாற்பது லட்சம் நன்மை தரக்கூடிய ஹதீஸ்ன்னு சொல்லி பாருங்கள். தமிமுத்தாரி ரலியல்லாஹு அந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறாங்க. திருமிதியில் பதிவு செய்யப்படுது, சஹி திருமிதியில் பதிவு செய்யப்படுது. ஏன்னா சிலர் இப்படி, சில கொள்கையே இப்படி ஆதாரம் இல்லாமல் நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம். நல்லது தான், திருமிதியில் வருது, அமல் அமல் செஞ்சுக்கலாம்.